அன்பர்களே வணக்கம். நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய பதிவு என்ன அப்படின்னு வச்சுக்கோங்க, அதாவது காதல் வசியம். சரிங்களா? இந்த காதல் வசியத்தை பயன்படுத்தி என்ன செய்ய முடியும், நம்ம விரும்பக்கூடிய ஆணையோ பெண்ணையோ நம்ம என்ன செஞ்சிட முடியும்னா வசியம் பண்ண முடியும். சரிங்களா? வசியம் பண்ண முடியும். இந்த வசிய பூஜையை வந்து மாந்திரிகர் தான் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. சரிங்களா? அதாவது மாந்திரிகரும் பண்ணலாம், மாந்திரிகர் வந்து பண்ணியும் கொடுக்கலாம். அதே போல் நீங்கள் ஒரு பெண்ணை வசியம் பண்ணுறீங்கன்னு நினைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க, இல்லை ஒரு ஆணை வசியம் பண்ண நினைக்கிறீங்கன்னா நீங்களும் கூட பண்ணலாம். இந்த பூஜையை வந்து நீங்கள் இருக்கக்கூடிய வீட்டில் பூஜை அறையிலேயே தாராளமாக பண்ணலாம். இதை பண்ணுறதுனால எந்த பின் விளைவுமே கிடையாது. சரிங்களா? எந்த பின் விளைவுமே கிடையாது. தாராளமாக யார் வேண்டுமானாலுமே பண்ணலாம். இவங்க தான் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு நபர் நம்ம வசியம் பண்ணணும் அப்படின்னா என்னென்ன விஷயங்கள் நம்மளுக்கு தேவை, அவங்கள்ட்ட இருந்து என்னென்ன விஷயங்கள்லாம் கண்டிப்பாக நம்மளுக்கு தேவைப்படும் அப்படின்னா, முதல்ல யாரை நீங்கள் வசியம் பண்ண நினைக்கிறீங்களோ அவங்களுடைய ஃபோட்டோ. சரிங்களா? ஏன் ஃபோட்டோ அப்படின்னு வச்சுக்கோங்க, இவங்களை தான் நம்ம வசியம் பண்ண போகிறோம் அப்படிங்கிற ஆதாரத்துக்கு தான் அந்த ஃபோட்டோ. சரிங்களா? அடுத்தபடியாக அவங்களுடைய காலடி மண், ரெண்டாவது வேர்வப்பட்ட துணி, மூணாவது அவங்களுடைய தலைமுடி. சரிங்களா? நாலாவது அவங்களுடைய ஜாதகம். ஜாதகம் இருந்தால் எடுங்க, இல்லை அப்படின்னா அவங்களுடைய ராசி, நட்சத்திரம், டேட் ஆஃப் பர்த், அவங்களுடைய பிறந்த தேதி தெரிஞ்சிச்சு அப்படின்னா இந்த விஷயங்களை என்ன செஞ்சுங்கன்னா சேகரித்து வச்சுக்கிறணும். சரிங்களா? இந்த விஷயத்துல ஏதாவது ஒரு விஷயம் இருந்தால் போதும். சரிங்களா? ஒன்று ஃபோட்டோ, இல்லை அப்படின்னா காலடி மண், ஏதாவது ஒரு காலடி மண், இல்லைன்னா தலைமுடி, இல்லை அப்படின்னு வச்சுக்கோங்க உங்களுடைய சாதகம். இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயங்கள் இருந்தாவே போதும், நம்ம விரும்பக்கூடிய நபரை என்ன செஞ்சிட முடியும்னா வசியம் பண்ணிட முடியும். சரி, இந்த பொருட்கள் எல்லாம் நம்ம என்ன செஞ்சிடணும்னா பூஜை பண்றதற்கு முன்னாகவே என்ன செஞ்சிடணும், இதெல்லாம் நம்ம என்ன செஞ்சிடணும்னா சேகரித்து வச்சுக்கிறோம். சரிங்களா? சேகரித்து வச்சுக்கிட்ட பிறகு இந்த பூஜையை எந்த நாளில் ஆரம்பிக்கலாம் அப்படின்னு வச்சுக்கோங்க. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, எல்லா வசிய பூஜைகளையுமே நம்ம முழு பௌர்ணமி அன்னைக்குன்னு செஞ்சோம் அப்படின்னா நம்மளுக்கு 100% வந்து ரிசல்ட் கிடைக்கும். சரிங்களா? அதாவது 100% நம்மளுக்கு ரிசல்ட் கிடைக்கும். இல்லை பௌர்ணமியில் ஆரம்பிக்க முடியாத பட்சத்துக்கு அதாவது நீங்கள் ஒரு பெண்ணை வசியம் பண்ண போறீங்கன்னு வச்சுக்கோங்க. அதாவது உங்களுடைய நட்சத்திரம், இப்போ வந்து நீங்கள் வந்து சிம்ம ராசி மக நட்சத்திரம்னு வச்சுக்கோங்க. சரிங்களா? மக நட்சத்திரம் என்னைக்கு வருதோ, நல்லா கவனமாக கேட்டுங்க, மக நட்சத்திரம் என்னைக்கு வருதோ அன்னைக்குன்னு இந்த வசிய பூஜையை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. அன்னைக்குன்னு செய்யும் போது அது முழு பலனையும் முழு வெற்றியையும் கொடுக்கும். சரிங்களா? இல்லை அந்த நாளுக்காக வெயிட் பண்ண முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க இன்னொரு நாள் என்னன்னு வச்சுக்கோங்க, வளர்பிறையில வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை இந்த வசிய பூஜையை நம்ம என்ன செய்யலாம், பண்ணலாம். வளர்பிறையில வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை இந்த வசிய பூஜையை நம்ம செய்யலாம்.
அமாவாசையிலலாம் பண்ணக்கூடாது, சரிங்களா? ஒரு சில பேர்கள் சொல்லுவாங்க விஷய பூஜைகளை அமாவாசையில பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அமாவாசையில பண்ணக்கூடாது, சரிங்களா? அதாவது இந்த சொன்னக்கூடிய நாட்களை ஏதாவது ஒரு நாட்களை என்ன செஞ்சிருங்கன்னா தேர்ந்தெடுத்து வச்சுக்கோங்க. தேர்ந்தெடுத்து வச்சுக்கிட்டு உங்களுடைய பூஜை ரூம்ல இந்த பூஜை என்ன செய்றீங்கன்னா இரவு பண்றது நல்லது. ஒரு 8 மணிக்கு மேலாக இந்த பூஜையை உங்க பூஜை ரூம்ல செய்யறது நல்லது, சரிங்களா? அதாவது நாளை தேர்ந்தெடுத்துக்குங்க. தேர்ந்தெடுத்துக்கிட்டு உங்க பூஜை ரூம்ல என்ன செய்றீங்கன்னா ஒரு மண் அகல் விளக்குல சுத்தமான பசு நெய் எங்கே கிடைக்குதுங்கிறத தேடி வாங்கி வச்சுக்குங்க, சரிங்களா? தேடி வாங்கி வச்சுக்கிட்டு அந்த மண் அகல் விளக்குல சுத்தமான நாட்டு மாட்டு பசு நெய்யை ஊற்றி திரி போட்டு விளக்கு ஏற்றிடுங்க, சரிங்களா? விளக்கு ஏற்றிட்டு உங்களுக்கு நீங்கள் வந்து கிழக்கு திசையை பார்த்து உட்காந்துருக்கணும், சரிங்களா? கிழக்கு திசையை பார்த்து உட்காந்துக்கிட்டு உங்கள் முன்னாடி ஒரு தாம்பாள தட்டில் ஒரு என்ன செஞ்சிருங்கன்னா ஒரு வாழை இலை, முனி வாழை இலையை என்ன செஞ்சிருங்கன்னா தாம்பாள தட்டு மேலே வச்சுட்டு என்ன செஞ்சிருங்கன்னா, அதாவது ஒரு யாரை நீங்கள் வசியம் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுடைய மனித உருவப்பாவை போல செய்யணும், சரிங்களா? இப்போ நீங்கள் ஒரு பெண்ணை வந்து வசியம் பண்ண நினைக்கிறீங்கன்னா அந்த பெண்ணுடைய உருவப்பாவை போல செய்யணும், சரிங்களா? இது வந்து அப்படியே இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. அந்த பெண்ணை நீங்க மனசுல நினைச்சுக்கிட்டு அவங்களுடைய உருவம் போல நீங்க என்ன செஞ்சீங்கன்னா ஒரு மனித உருவ பாவை ஒன்று செய்யணும். இந்த பாவை எப்படி செய்யறது அப்படின்னு வச்சுக்கோங்க. அதாவது மைதா மாவு இருக்குல்ல, மைதா மாவு எந்த அளவுக்கு மைதா மாவு எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு கோதுமை மாவும் எடுக்கணும். இந்த ரெண்டு மாவும் வச்சுதான் நம்ம என்ன செய்ய போறோம்னா மனித உருவப்பாவையே செய்ய போறோம். நீங்க எந்த அளவுக்கு உங்களுக்கு உருவப்பாவை செய்யப்படுறதுக்கு தேவையான மாவு எடுக்கிறீங்களோ, ஒரு மைதா மாவு ஒரு கப் எடுக்கிறீங்கன்னா அந்த அளவுக்கு என்ன செய்யறீங்கன்னா கோதுமை மாவு எடுக்கணும். இது மாதிரி ரெண்டு மாவையுமே ஒரு சட்டியில போட்டு என்ன செஞ்சீங்கன்னா இது வந்து பன்னீர் ஊற்றி தான் பிசையணும். நல்லா கவனமாக கேட்டுங்க, பன்னீர் ஊற்றி தான் இந்த மாவை பிசையணும், சரிங்களா? பன்னீர் ஊற்றிக்கிங்க. அதை விட என்ன செஞ்சிருங்கன்னா மல்லிகை அர்த்தர்னு கடையில் வாங்கிக்கிங்க. வாங்கி வச்சுக்கிட்டு அந்த மல்லிகை அர்த்தர் கொஞ்சம் அந்த அரிசி அந்த மைதா மாவு கோதுமை மாவோட சேர்த்து அதை ஊற்றிருங்க. ஊற்றிட்டு கொஞ்சோண்டு விபூதி கொஞ்சம் போட்டுருங்க. அடுத்ததாக கஸ்தூரி மஞ்சள் என்ன செஞ்சிருங்கன்னா அந்த மாவுல கொஞ்சோண்டு போட்டுருங்க. போட்டுட்டு இந்த எல்லாத்தையுமே என்ன செய்யணும்னா அப்படியே பிசையணும், சரிங்களா? என்ன பிசையும் போதே என்ன செய்யணும்னு வச்சுக்கோங்க, நீங்கள் யாரை வசியம் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அந்த நபரை மனசுக்குள்ள நினச்சிக்கிட்டு அந்த மாவை என்ன செய்யணும்னா பிணையணும். பிணைஞ்சு முடித்த பிறகு நீங்கள் உங்கள் தாம்பாளத்தட்டில் நான் முன்னாடி வைக்க சொல்லியிருக்கேன் பாருங்கள், அந்த தாம்பாளத்தட்டில் நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னா யாரை நீங்கள் வசியம் பண்ண நினைக்கிறீங்களோ அவங்களுடைய உருவ பாவை போல ஒரு சும்மா ஒரு குத்து மதிப்பாக செஞ்சு வச்சிருங்க. ஒரு பெண்ணை வசியம் பண்ண நினைக்கிறீங்கன்னா ஒரு பெண் பாவை ஒன்று செஞ்சு வச்சிருங்க, சரிங்களா? அதுக்கு பக்கத்தில் உங்களுடைய பாவை, ஒரு ஆண், நீங்கள் ஆணாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய பாவை இங்கே இப்போ செஞ்சு வச்சிருங்க, சரிங்களா? செஞ்சு வச்சுட்டு உங்களுக்கு யாரை வசியம் பண்ண நினைக்கிறீங்க, அவங்களுடைய ஃபோட்டோ இருந்துச்சுன்னா அந்த ஃபோட்டோவை என்ன செய்றீங்கன்னா அவங்களுடைய மார்பு பகுதி, பெண்ணுடைய ஃபோட்டோ இருந்துச்சு அப்படின்னா அந்த பெண்ணுடைய ஃபோட்டோவை அந்த பெண்ணுடைய பாவையோடைய மார்பு பகுதியில் வச்சிருங்க. உங்களுடைய ஃபோட்டோவை என்ன செய்றீங்கன்னா உங்களுடைய மார்பு பகுதியை அந்த ஃபோட்டோவை வச்சிருங்க. சரிங்களா? நல்லா கவனம் கேட்டுங்க, உங்களுடைய ஃபோட்டோவில் வச்சிடணும். சரிங்களா? வச்சுட்டு 2 குண்டூசிகள் எடுத்துக்கோங்க. சரிங்களா? ரெண்டையும் சேர்த்து தான் வைக்கணும், தனித்தனியாக வைக்கக்கூடாது. ரெண்டையும் பக்கத்தில் பக்கத்தில் சேர்த்து வச்சுக்கோங்க. ரெண்டு பாவை, ஆண் பாவையும் பெண் பாவையும் சேர்த்து சேர்த்து வச்சுக்கணும். சேர்த்து வச்சு 2 குண்டூசி எடுத்துக்கோங்க. இந்த 2 குண்டூசியுமே ஒரு குண்டூசியை நீங்கள் யாரை வசியம் பண்ண நினைக்கிறீங்களோ அந்த பெண்ணுடைய பாவையினுடைய தொப்புள்ள அந்த குண்டூசியை குத்தி, நீ உங்களுடைய ஆண் பாவையிலையும் ஒரு குண்டூசி என்ன செஞ்சிடணும்னா குத்தி மஞ்சள் நூலை என்ன செஞ்சிடணும்னா அந்த 2 குண்டூசியும் சேர்த்து இணைச்சு கட்டிடணும். நல்லா கவனமாக கேட்டுங்க, நல்லா உங்களுக்கு புரியும்படி தான் சொல்கிறேன். 2 குண்டூசியுமே சேர்த்து கட்டிடணும். கட்டி முடித்த பிறகு நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கூடிய எந்திரத்தை செப்பு தகட்டில் என்ன செஞ்சுக்கிங்கன்னா எழுதி அந்த எந்திரத்தை சுத்தி பண்ணி ஒரு மஞ்சள் நீரால் அந்த எந்திரத்தை அபிஷேகம் பண்ணி அந்த எந்திரத்துக்கு சந்தனம் குங்குமம் இதெல்லாம் வச்சு மோகினியுடைய வசிய மைய இருந்துச்சு அப்படின்னா அந்த எந்திரத்துக்கு கொஞ்சோண்டு வச்சிடணும். இல்லை அப்படின்னா தேவை கிடையாது. சரிங்களா? அந்த எந்திரத்தை என்ன செய்றீங்கன்னா அந்த 2 குண்டூசியும் கனெக்ட் பண்ண அந்த நடு பகுதியில் அந்த எந்திரத்தை வச்சிருங்க. சரிங்களா? அந்த எந்திரத்தை வச்சுட்டு என்ன செய்றீங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ ஏதாவது அந்த ஃபோட்டோ படம் இருந்துச்சு வச்சுட்டீங்க, ஏதாவது தலைமுடி வேறுபட்ட துணி வந்து இருந்துச்சுன்னா அவ சம்மந்தப்பட்ட துணியை அந்த பாவையோடைய பாதத்துக்கு கீழே வச்சிருங்க. சரிங்களா? இப்படி வச்சுட்டு அந்த பாவை அந்த தாம்பாளத்தட்டில் வச்சுட்டு உங்க முன்னாடி வச்சுக்கோங்க. அவங்க முன்னாடி ஒரு நெய் தீபம் எரியுது. சரிங்களா? எரியுது. சரிங்களா? அதுக்கு படையல் என்ன போடணும் அப்படின்னா தேங்காய், வாழைப்பழம், வெற்றிலை, அவல் பொரி, கடலை வச்சிருங்க. ஒரே ஒரு டம்ளர்ல பசும்பாலும் நாட்டு சர்க்கரையும் இல்லை அப்படின்னா தேன் கலந்தும் ஒரு டம்ளர்ல வச்சிருங்க. தண்ணி கொஞ்சம் வச்சிருங்க. சரிங்களா? இதுதான் படையல் போதும், ரொம்ப இதெல்லாம் செய்ய வேணாம். சரிங்களா? இது செலவை வந்து இழுத்துக்கிற வேணாம். இந்த படையலை போதும். சரிங்களா? அதாவது நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கக்கூடிய மந்திரத்தை ஒரு நாளைக்கு 1008 உரு, சரிங்களா? 1008 உரு கொடுக்கணும். சரிங்களா? என்ன எப்படி அந்த உரு கொடுக்கணும் அப்படின்னா அந்த பாவைக்கு முன்னாடி கண்ணை மூடி, அதாவது நீங்கள் யாரை வசியம் பண்ண போறீங்களோ அவங்களுடைய உருவத்தை மனசுக்குள்ள புருவ மத்தியில கற்பனை பண்ணிக்கணும். கற்பனை பண்ணிக்கிட்டு தினமும் ஒரு நாளைக்கு 1008 மந்திரம் வீதம் வந்து கொடுத்து 11 நாளைக்கு மொத்தமாக பண்ணணும். சரிங்களா? நல்லா கவனமாக கேட்டுங்க. மொத்தம் 11 நாளைக்கு இந்த மந்திர உருவை கொடுத்து நீங்கள் என்ன செய்கிறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்க.
மந்திர உருவ கொடுத்துரும். 11 நாள் மந்திர உரு கொடுத்து முடிச்ச பிறகு இந்த 2 பாவைகள் இருக்கு பாருங்க, அந்த 2 பாவைகளையுமே ஒன்னோட ஒன்னா அப்படியே ஒட்டி வச்சு, அதாவது உங்க மூஞ்சி, உங்க அந்த ஆணோடைய பாவை மூஞ்சியும் பெண்ணோடைய மூஞ்சி பாவையும் சேர்த்து ஒன்னோட ஒன்னா ஒட்டி அந்த எந்திரத்தோட சேர்த்து ஒட்டி, அதாவது ஏதாவது ஒரு மஞ்சள் கயிறை போட்டு என்ன செஞ்சிருங்கன்னா ஒரு ஏதாவது ஒரு கவச மந்திரத்தை சொல்லிக்கிட்டு ஒரு 21 தடவை நீங்க என்ன சொல்லணும்னா சுத்தி அந்த நூலை வச்சு 2 பாவையும் சேர்த்து கட்டிடணும். கட்டிட்டு ஒரு மண் குடம் ஒன்று சின்னதாக ஒன்று வாங்கிக்கிங்க. அந்த பாவை உள்ளக்க வைக்கிற மாதிரி மண் குடம் ஒன்று புதுசாக வாங்கிக்கிறணும். வாங்கிட்டு அந்த ரெண்டு பாவையும் சேர்த்து வச்சு கட்டணும் பாருங்க. அந்த கட்டின அந்த உருவ பொம்மையை அந்த மண் குடுவைக்குள்ளே வச்சிருங்க. குடுவைக்குள்ளே வச்சு அந்த குடுவையுடைய வாயில் பகுதியில் கருப்பு துணி இல்லைன்னா மஞ்சள் துணி வச்சு என்ன செஞ்சிருங்கன்னா கட்டிருங்க. கட்டிட்டு மயானத்துல கொண்டு போய் கிழக்கு திசை பார்த்து என்ன செஞ்சிருங்கன்னா மயானத்துல கொண்டு மயானத்துக்கு உள்ளக்க எந்த திசையில வேணாலும் கிழக்கு திசை பார்த்து மயானத்துக்குள்ள அந்த என்ன செஞ்சிருங்கன்னா அந்த பானையை அப்படியே ஒரு குழி நோண்டி புதைச்சி வச்சிருங்க. சரிங்களா? மயானத்துக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு எலும்பு சம்பளத்தை ரெண்டா அறுத்து குங்குமம் தடவி 2 திசையில வீசிடணும். தரையில கொஞ்சம் புழிஞ்சு விட்டு திசையில வீசிட்டு ஒரு சூடத்தை பொருத்தி தொட்டு கும்பிட்டுட்டு தான் மயானத்துக்குள்ள போகணும். நம்மளாம் என்ன செய்வோம், எடுத்தோடனே மயானத்துக்குள்ள போயிடுவோம். சரிங்களா? அப்படி போகக்கூடாது. அதாவது நம்ம அந்த மயானத்துக்குள்ள போகும்போது அந்த மயானத்தை காக்கக்கூடிய தெய்வங்கள்லாம் இருக்கும். சரிங்களா? அப்போனா அந்த தெய்வத்துக்கு காணிக்கையா என்ன செஞ்சிருவோம்னா எலுமிச்சம்பழத்தை பலி கொடுத்துட்டு சூடத்தை பொருத்தி அதை வணங்கிய பிறகுதான் நம்ம மயானத்துக்குள்ளே போகணும். இப்படி மயானத்துக்குள்ள போய் அந்த பானையை கிழக்கு திசை பார்த்து குழி நோண்டி புதைச்சிட்டு நம்ம என்ன செஞ்சிடோம்னா குளிச்சுட்டு தான் வீட்டுக்குள்ள போகணும். சரிங்களா? இப்படி குளிச்சுட்டு வீட்டுக்கு போகணும். இப்படி மயானத்துல பிதச்ச நாள்ல இருந்து 21 நாள் இல்லை அப்படின்னா 48 நாளைக்குள்ள நீங்க அந்த அதாவது யாரை நீங்க வசியம் பண்ண நினைக்கிறதுக்காக அந்த பூஜையை செஞ்சீங்களோ அவங்க என்ன செஞ்சிருவாங்க, ஏதாவது ஒரு சூழ்நிலையில உங்கள்கிட்ட வந்து பேசுவாங்க. உங்க மேல ஒரு பாசமும் உங்க மேல ஒரு எண்ணமும் உருவாக ஆரம்பிக்கும். அவங்க அங்கிட்டு திரும்பி படுத்தாலுமே உங்களுடைய நினைவுகள் மட்டும்தான் வரும். சரிங்களா? வேற யாருடைய நினைவுமே அவங்களுக்கு வராது. உங்களுடைய சிந்தனையை மட்டும்தான் அவங்களுக்கு இருக்கும். சரிங்களா? இதுதான் இந்த வசிய பூஜையை செய்யறதுக்கு உண்டான முறைகள். அடுத்ததாக என்னன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த வசிய பூஜையை யாரும் அதாவது அடுத்தவர்கள் மனைவி மேல இந்த விஷயத்த பிரயோகம் பண்ணிடக்கூடாது. உண்மையிலேயே நீங்க வந்து காதல் பண்ணியிருந்தீங்க, அவங்களும் உங்களை விரும்பி இருந்தாங்க, நீங்களும் அவங்கள விரும்பி இருந்தாங்க, ஏதோ ஒரு சூழ்நிலையில சண்டை போட்டு போயிட்டாங்க அப்படிங்கிற பட்சத்துல இந்த விஷயத்த செய்யுங்க. அதாவது நீங்க விரும்பி அவங்க விரும்பாம இந்த பூஜையை கண்டிப்பா செய்யாதீங்க. இது பாவத்துக்கு உண்டான செயல். சரிங்களா? அதாவது இருக்கிற பாவத்திலேயே பொல்லாத பாவம் பெண் பாவம். சரிங்களா? அதனால அவங்க உங்களை காதலிக்காம நீங்கள் அவங்கள காதலிச்சுக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த வசிய பூஜையை பண்ணாதீங்க. அதாவது உங்களை அவங்க ஏற்கனவே விரும்பி இருந்தும் நீங்களும் அவ்வளோ விரும்பி இருந்தும் உங்களோட எல்லா விஷயங்கள்லையும் பங்கு இருந்து பெற்று இருந்தவங்க மட்டும் இந்த வசிய பூஜை என்ன செய்யுங்கன்னா செய்யுங்க, தாராளமாக செய்யுங்க. கணவன் மனைவிக்கு கூட இந்த பூஜையை செய்யலாம். சரிங்களா? கணவன் மனைவிக்கு கூட செய்யலாம். இந்த வசிய பூஜை செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளை வந்து அவங்க தேடி வருவாங்க. நம்ம மேலே ஒரு பாசமும் நம்ம மேலே ஒரு அக்கறையும் அவங்களுக்கு உண்டாகும். சரிங்களா? இதுதான் காதலுடைய வசிய பூஜை. நான் வந்து இதுக்கு உண்டான மந்திரத்தை நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன், பாருங்க. சரிங்களா? ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன், கண்டிப்பாக பாருங்க. அதே சமயம் நம்மளுடைய காளி கோயிலில் வந்து திருப்பணி வேலைகள் நடக்குது. அதாவது சுற்றி உள்ள பரிவார தேவதைகளுடைய திருப்பணியும் கோயிலுடைய திருப்பணிகளும் கொஞ்சம் நடக்குது. அதற்கு உங்களால் எதுவும் உதவித்தொகை கொடுத்து உதவ முடியும் அப்படின்னா உங்களால் முடிஞ்ச உதவித்தொகையை கொடுக்க விருப்பம் உள்ள அன்பர்கள் வந்து நம்ம ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கக்கூடிய அக்கௌண்ட், கோயிலுடைய அக்கௌண்ட் நம்பருக்கு உங்களால் முடிஞ்ச உதவித்தொகைகள் செய்யலாம். சரிங்களா? என்ன வச்சுக்கோங்க, கோவிலுங்கிறது வந்து எல்லாரும் ஒரு ஒரு ரூபாவாவது போட்டு செய்யக்கூடிய விஷயம். நான் மட்டும் ஒரு ஆள் சேர்ந்து பண்ண முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. எல்லாருமே சேர்ந்து தான் பண்ண முடியும். என்கிட்ட 1 கோடி ரூபாய் இருந்தாலும் ஒரு ஆளாக அந்த கோவிலை கட்டணும் செய்யணும்னு நினச்சா என்னால் சத்தியமாக அது முடியாது, அது பூர்த்தியும் ஆகாது. சரிங்களா? அதனால எல்லாருமே சேர்ந்து நம்ம செய்யும் போது அதற்கு சக்தியும் அதிகம், அதற்கு வலிமையும் அதிகம். சரிங்களா? அதனாலதான் என்னுடைய குருநாதர் வந்து நீ ஒரு ஆளை என்னதான் செஞ்சு செயல்படுத்தினாலும் அதை செயல்படுத்த முடியாது, எல்லாரும் சேர்ந்து அதை பண்ணி ஒரு ஒரு வாயா சேர்ந்து பண்ணும்போது அதோடைய சக்தியும் வலிமையும் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய மதிப்பிற்குரிய குருநாதர் சொன்ன தருணத்திற்காக உங்கள்கிட்ட அதெல்லாம் பகிர்ந்துக்கிறலாம், உங்களால் முடிஞ்சு ஏதாவது உதவி செய்வீங்க அப்படிங்கிறதுக்காகவே நம்மளுடைய யூடியூப் சேனலில் அதை பகிரப்பட்டிருக்கேன். சரிங்களா? உங்களுக்கு உதவி செய்ய விருப்பம் உள்ளவர்கள் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கக்கூடிய அந்த அக்கௌண்ட் நம்பருக்கு உங்களால் முடிஞ்ச உதவித்தொகையை செய்யலாம். சரிங்களா? அதே போல் இந்த வீடியோ உங்களுக்கு முழுமையாக பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் போடுங்க. எல்லாருமே லைக் போடாமையே பார்த்துக்கிட்டு போகிறீங்க. முழுமையாக அந்த வீடியோவை பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு இது புரியும். சரிங்களா? புரியும். நம்மளுடைய சிவருத்ர மகாகாளி அருள்வாக்கு பீடம் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. நன்றி, வணக்கம்.